இந்தாப்பா டோக்கன் இந்தா நானும் பார்ட்டியும் லோட்டஸ் காட்டேஜ்குள்ள நுழைஞ்சோம் நுழைஞ்சி பாக்குறோம் சீக்கிரம் பிரசாதம் கொடுங்க அவனுக்கு சந்திர காப்பி எப்ப கொடுப்பீங்க காப்பு காப்புன்னு சொன்னா வயிறே கப்புன்னு கலக்குது என்ன பூசாரி புதுசா இருக்காரு பூசாரி பூசா என்னையா சாமி பாசன கும்பிட்டு போ அப்புறம் என்ன வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு பாவாடை சாத்தனும் நல்ல நாளா

மயிரையில உயிர் தப்பிச்சோம் இன்ஸ்பெக்டர் கையில மாட்டிருந்தான் அப்படியே கோயிலு குமிச்சிருப்பான் பூசாரி வசம் போட்டு தட்டுல என்ன வந்து இன்ஸ்பெக்டர் பார்த்த பயத்துல தட்டு தான் வந்து மானியம் செரு பாத்துக்க அங்க என்ன தெரிஞ்சு அந்த வயித்தரிச்சு கேக்குற அவசரத்துல என் புது சேர்ப்ப தூக்கி அவனுக்கு குடுத்துட்டேன் எதனா தல்யாணம் தான் அட்ஜஸ்ட் பண்ணும் என்ன வேணும் சார் தோசை சொல்லு தோசை டோ தோசை அங்க சொல்லியா ஓ தோசை ரெண்டு சார் எனக்கு ரொம்ப பசிக்குது சார் பாட்டி சாப்பிடவான் ஆமாங்க ஏம்பா ஸ்ட்ரா ரெண்டு டீ குடுக்க